வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு அமைச்சர் சிறைக்குள்ள இருக்கும் போதே நல்லா BODY மசாஜ் எடுத்துக்கிட்டு இருக்காப்ல. அந்த வீடியோ இப்ப லீக் ஆகி தேசிய அரசியல்ல பெரிய புயலை கிளப்பியிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்கும் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரதத்தை ஏற்படுத்தி இருந்தவர் தான் அண்ணா ஹசாரே அவர்கள். அவர்கிட்ட சிஷ்யரா இருந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். அந்த உண்ணாவிரதம் போயிட்டு இருந்த பாதை ஒண்ணு. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன முடிவு பண்ணிட்டு இருக்காரு, நம்ம உண்ணாவிரதம் மட்டும் மேற்கொண்டுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, நம்ம கையில பவர் வரணும். ஸோ அதுக்காக நம்ம அரசியலை குதிக்கணும். அது போல அரசியலை குதிச்சு ஆட்சி அதிகாரம் கையில வந்தாதான் நாம ஊழலற்ற ஒரு நாட்டை உருவாக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையில அரசியல் கட்சி ஆரம்பிச்சாருங்க. அப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறப்ப அண்ணா ஹசாரே அவர்கள் கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ணாரு. அரசியல் கட்சியா இருக்கக்கூடாது. இது லிட்டரலா எப்படி எதை ஞாபகப்படுத்துன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச பிற்பாடு காங்கிரஸ் என்ற கட்சியே இருக்கக்கூடாதுன்னு மகாத்மா காந்திஜி அவர்கள் அப்பயே கேட்டிருந்தாங்க. ஆனா அதையும் தாண்டி இப்போ வரைக்கும் காங்கிரஸ் கட்சி நிலைச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கு. ஆக்சுவலா அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட இந்த விஷயம், மகாத்மா காந்தி அவர்கள் காங்கிரஸ் இந்த ரெண்டு தரப்புக்கு இடைப்பட்ட விஷயத்து கூட அப்படியே ஒத்து போகுது. அதாவது இந்த ஓமையை சொல்லியிருந்தேன். ஸோ அண்ணா ஹசாரே அவர்களோட எதிர்ப்பையை மீறி ஆம் ஆத்மின்ற கட்சியை அரவிந்த் கெஜ்ரிவால் ஆரம்பிச்சிட்டாரா? அதுக்கப்புறம் என்ன, ஆட்சியை பிடிச்சாரு. ஆட்சியை பிடிச்ச கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு என்ன ஆகுது, அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னோட ஆட்சியை தானே கவிழ்க்கிற மாதிரி ஒரு வேலையை பார்த்தாரு. சரி, டெல்லி மக்கள் இதுக்கப்புறம் அவருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அங்கதான் ட்விஸ்ட். திரும்பவும் கெஜ்ரிவால் அவர்கள் மேல நம்பிக்கை வச்சு அவரோட கட்சியை ஜெயிக்க வச்சாங்க. இது எல்லாருக்குமே ஒரு பெரிய வியப்பா இருந்துச்சு. என்னடா இவ்வளவு ஸ்ட்ராங்கா அங்க உட்காந்துட்டாரு கெஜ்ரிவால் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கட்சி தான் ஆம் ஆத்மி, AAPன்னு சொல்லுவாங்க, ஆம் ஆத்மி பார்ட்டின்னு சொல்லிட்டு. அந்த கட்சியை சேர்ந்த சுகாதாரத்துறை மினிஸ்டருங்க, இவர் பேரு சத்யேந்தர் ஜெயின். இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுச்சு. 1,62,00,000 ரூபாய் பணத்தை இவர் சட்டவிரோதமா பரிமாற்றம் பண்ணிருக்காரு. இந்த ஹவாலான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த விஷயம் மைண்ட்ல வச்சுங்க. இந்த குற்றச்சாட்டு எழுந்ததுமே ஒவ்வொன்னா தோண்டி துருவ ஆரம்பிக்கிறாங்க. இவர் சம்பந்தப்பட்ட இன்கம் சோர்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே. அப்ப என்ன ஆகுதுன்னா, இவரோட ஒரிஜினல் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குல்ல, அதை விட 217 மடங்கு அதிகமா இவர் இந்த அளவு பணத்தை சட்டவிரோதமா பரிமாற்றம் பண்ணிருக்காருன்ற விஷயம் தெரிய வருது. ஏன்னா கணக்குல வராம இருந்தாலே அது சட்டவிரோதம் தானே, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த விஷயம் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கா. 2017வது வருஷம் சிபிஐ வழக்கு பதிவு பண்றாங்க. யாருக்கு? சத்யேந்தருக்கு அகேன்ஸ்டா. சத்யேந்தர் பிளஸ் அவரோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்களையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வராங்க. இந்த இடத்துல என்ட்ரி ஆகுது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறைன்னு சொல்லுவோம். அந்த துறையை சேர்ந்த அதிகாரிகளும் விசாரணையை தோண்டி துருவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி வழக்கு பெருசா போயிட்டே இருந்துச்சுங்க. ஒரு கட்டத்துல முகாந்திரம் நல்லா ஹெவியா இருக்கவே கடந்த மே மாசம், இந்த வருஷம் கடந்த மே மாசம் சத்யேந்தரை கைதே பண்ணிட்டாங்க. கைது செய்யப்பட்ட சத்யேந்தர் சார்ந்து இந்த அதிகாரிகள் சொன்ன அந்த விஷயம் என்ன தெரியுமா?
ஹவாலா பணப்பரிமாற்றம் இந்த நடவடிக்கையில இவர் ஈடுபட்டிருக்காரு. கேல்கட்டால இருக்க ஒரு நிறுவனம் சார்ந்து இவர் சட்டவிரோதமா பண பரிவர்த்தனை செஞ்சிருக்காரு. சோ இது நிரூபிக்கப்பட்டிருக்கு, அதுக்கான ஆதாரங்கள் இதுன்னு சொல்லிட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரொம்ப ஃபேமஸான ஜெயில் ஒன்று இருக்கு, கரெக்ட், திகார் ஜெயில். அங்க இவரை அடைச்சிட்டாங்க. அடைச்ச பிற்பாடு ஒரு சில விஷயங்கள் அப்படியே லைட்டா முணுமுணுக்கப்பட்டுச்சு. என்னப்பா அமைச்சரே ஜெயிலில் அடைச்சிருக்காங்க, அங்க ஏதோ ஒரு வசதியெல்லாம் பயங்கரமா இருக்காமே அதுன்னு ஒரு சிலரா பேச ஆரம்பிச்சாங்க. சரி, ஒரு விஐபி உள்ள இருக்காப்லனா இது போல பேச்சு வர சகஜம் தானே அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்தா சமீபத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று நடந்துச்சுங்க. அதாவது அஜித் குமார் அப்படின்றவர், இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த திகார் ஜெயிலோட சூப்பரண்டே இவர் தான். அப்பேற்பட்ட மிகப்பெரிய பொறுப்புல இருக்க அவரை திடீர்னு சஸ்பெண்ட் பண்றாங்க. யாருக்குமே புரியல, என்னடா இது, இவருக்கு எந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் மேல என்ன குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுச்சுன்னா, இந்த ஜெயிலுக்குள்ள இருக்க சில பேருக்கு இவர் மூலமா நிறைய சொகுசு வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கப்படுதாமே, அது காசு வேற வாங்குறாராமே அதுன்னு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அது கடைசியில நிரூபிக்கப்படுற மாதிரி இந்த பிரைமா ஃபேசின்னு சொல்லுவாங்க, முகாந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அஜித்குமாரை சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ரைட்டு, இது நடந்துருச்சா, இந்த அளவு யாருக்கு அவர் இந்த சொகுசு வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பாரு அப்படின்னு நாம முணுமுணுத்துக்கிட்டு இருந்த அதே நேரம் தான் கோர்ட்ல ஒரு ஜாமீன் மனு தாக்கல் ஆகுதுங்க. அந்த ஜாமீன் மனு தாக்கல் பண்ணது வேற யாரும் கிடையாது, ஜெயில இருக்கார் பாருங்க சத்யேந்தர், அவர் தான் தாக்கல் பண்றாப்ல. டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் இருக்குல்ல, அங்கதான் அந்த ஜாமீன் மனு தாக்கல் ஆகுது, விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. விசாரிச்சுட்டு இருக்கும் போது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை சேர்ந்தவங்க மிகப்பெரிய எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டாங்க. இவருக்கு மட்டும் ஜாமீன் கொடுக்காதீங்க, இவர் பண்ணியிருக்க வேலைகள் வேற மாதிரி இருக்கு அதுன்னு சொல்லி எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டாங்க. நீதிபதியும் என்ன அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்கறப்பதான் ஒரு ஆதாரத்தை எடுத்து கோர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜுங்க. ஆக்சுவலா ஜெயிலுக்குள்ள விதிகளை மீறி சொகுசு வசதிகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கிற மாதிரி தான் அந்த சிசிடிவி வீடியோவும் அமைஞ்சிருந்துச்சு. ஜட்ஜோ அதை பாக்குறாப்புல, அதுக்கப்புறம் ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த ஜாமீன் மனுவை அப்படியே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இவ்வளவு பெரிய ஷாக்கிங்கான விஷயம் சிறைக்குள்ள இருந்த சத்யேந்தர் அவர்கள் காதுக்கு போகுது. இது கூடவே பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வீடியோ இருக்கு பாருங்க, அது லீக்கே ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ஆட்டோமேட்டிக்கலா லீக் ஆயிருக்காது, ஆக்கப்பட்டு இருக்கும். என்ன சொல்ற உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அந்த ஒரு வீடியோ லீக் ஆனதுதான் முடிஞ்சிருச்சு. நேஷனல் பாலிடிக்ஸ்ல புயல் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியை இப்போ வரைக்கும் ஒரு பெரிய மூன்றாம் அணி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாஜகவை வலுவா எதிர்க்கிற கட்சிகள் இருக்குல்ல, அதுல பிரதானமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது இந்த ஆம் ஆத்மி. ஆனா இவர் சார்ந்து ஒரு முத்திரை சமீபத்துல குத்தப்பட்டுருச்சு, அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சார்ந்து இந்த ரூபா நோட்ல சாமி படத்தெல்லாம் போட சொன்னார் பாருங்க, அந்த விஷயம் தான் சொல்றேன். அது இப்பதான் அந்த மாற்றங்கள் ஏற்படுது. ஆனா இதுக்கு முன்னாடி இருக்கும் பயங்கரமா எதிர்த்துக்கிட்டு இருந்தாப்ல பகிரங்கமாவே. சோ இந்த நேரத்தில் அந்த வீடியோ வெளியே வந்துருச்சா, இப்ப யாருக்கு கெட்ட பேரு? கரெக்ட், ஆம் ஆத்மிக்கு. எதிர்கட்சிகள் போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க ஆம் ஆத்மியை. அவங்க என்னென்னலாம் விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த டெல்லியோட டெபுட்டி சிஎம் இருக்கார்ல மணிஷ் சிசோடியா, இவர் என்ன சொல்றாருன்னு முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் மத்ததெல்லாம். இந்த கொரோனா பேண்டமிக் டைம் இருக்குல்ல, அப்ப சத்யேந்தருக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டுச்சாங்க. அது இன்னும் சரியாகாம இருக்கான், ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன், சத்யேந்தருக்கு 2 ஸ்பைன் இன்ஜுரி ஆபரேஷன்ஸ் நடந்திருக்கான், 2 முறை அறுவை சிகிச்சை. ஓகேவா? இது ஒரு காரணம். இது எல்லாம் சேர்த்து மருத்துவர்கள் பிசியோதெரப்பி செய்யணும் அப்படின்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் சிறைக்குள்ள அவருக்கு பிசியோதெரப்பி செய்யப்பட்டிருக்கு. அதைத்தான் ஏதோ மசாஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி வெளியே வீடியோ லீக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஏத்துக்க முடியாத ஒண்ணு அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சொன்னது பதவியில இல்லாத நபர் கிடையாது, ஒரு மாநிலத்தோட துணை முதலமைச்சர். ஓகேவா? ஓகே, இவர் தரப்பு பார்த்துட்டோம். ஏன்னா அவங்க கட்சிக்காரு, அதுவும் இல்லாமல் ஹெல்த் மினிஸ்டர் எப்படி விட்டு கொடுப்பாங்க. அடுத்தபடியா எதிர்கட்சியா இப்போதைக்கு பார்க்கப்பட்டு இருக்க பிஜேபி, இவங்க பயங்கரமா போட்டு குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் பிஜேபியோட நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் இருக்கார்லங்க, ஷெசாத் ஜெய்ஹிந்த், இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஜெயிலுக்குள்ள விவிஐபி ட்ரீட்மெண்ட்டா? ஓகே, இந்த பிரிசன் ரூல்ஸ்னு இருக்கும் பாருங்க நிறைய, இந்த சிறை விதிகள்லாம், அது எல்லாம் குப்பை தொட்டிக்குள்ள வீசப்பட்டிருக்கு. இது போன்ற மந்திரிய கெஜ்ரிவால் காப்பாத்துறாரா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அந்த டோன் புரியுதா உங்களுக்கு? இன்னும் பதவி நீக்கம் இவரை செய்யாம இருக்காங்களே ஏன் அப்படின்றாங்க. இதுதான் ஆம் ஆத்மியோட சுய ரூபம்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா எப்படா வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சாங்க, இந்த வீடியோ மூலமா வாய்ப்பு கிடைச்சிருச்சா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபியோட இந்த ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொன்னார்னு கேட்டுட்டீங்க. அடுத்தபடியா பிஜேபியோட இன்னொரு ஸ்போக்ஸ் பர்சன் கௌரவ் பாட்டியா, இவர் என்ன சொல்றாருன்னா, ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி தானே கெஜ்ரிவால் அவர்கள் இந்த கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆனா விவிஐபி கல்ச்சர்ல இந்த கட்சி வந்து முடிஞ்சிருக்கு. ஆரம்பிச்சது எங்க, முடிஞ்சது எங்க, நீங்களே பாருங்கன்னு நம்மள ஒரு கேள்வி கேட்கிறாப்புல. இங்க கரபடிஞ்ச ஒருத்தருக்கு எல்லா வசதிகளும் கிடைக்குது அப்படின்னு சத்யேந்திர குத்தி காட்டுற மாதிரி தான் இவரோட இந்த பேச்சு அமைஞ்சிருக்கு. சரி ரைட்டு, இவ்வளவு விஷயம் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்திய மக்களோட கவனமும் பல அரசியல்வாதிகள் கவனமும் எங்க போகணும்னு நினைக்கிறீங்க? சரிங்க, நீங்க நினைக்கிறது திகார் ஜெயிலோட நம்பர் 7 இருக்கு பாருங்க, இந்த செல்லுக்கு தான் போகும். ஏன்னா இங்க தான் நம்ம சத்யேந்தர் அவர்கள் இருக்காப்புல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இவ்வளோ விஷயம் இங்க வெளியே அரசியல் புயல் ஒன்று பெருசா அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணமே இவருக்கு மசாஜ் பண்ணப்பட்டதா சொல்லப்படுற அந்த வீடியோ. அப்ப இந்த மனுஷன் உள்ள ஜெயிலுக்குள்ள எப்படி புடுங்கிட்டு இருந்திருப்பாரு, என்னடா இது போல வெளியே நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதை நினைக்கும் போது தான் நம்மளுக்கே பல தாட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, எப்படி இவரோட மனநிலை இருக்கும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா ஆம் ஆத்மி கட்சி இது சார்ந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு இருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை இதுன்னு சொல்றாங்க. மக்களை இப்ப நீங்க முடிவு பண்ணலாம். ஒரு பக்கம் வீடியோ வெளியா இருக்கு, இது சார்ந்து டெல்லியோட டெபுட்டி சிஎம் என்ன சொன்னார் அந்த விளக்கத்தை பார்த்துட்டோம். பிஜேபியை சேர்ந்த ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்க அதையும் பார்த்துட்டோம். ஆம் ஆத்மி கட்சியோட இந்த ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்துட்டோம். நீங்களே இப்ப முடிவு பண்ணலாம், இது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையா இல்ல எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறது சரியான விஷயமான்னு சொல்லிட்டு. இந்த குறிப்பிட்ட நேரத்துல கெஜ்ரிவால் அவர்கள் பேசியிருந்த ஒரு வீடியோவும் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு சோசியல் மீடியால. உங்களுக்கே தெரியுமே, ஒரு ட்வீட் போட்டா இவ்வளோ, இந்த ட்வீட் போட்டா அவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு சில கட்சிகள் சார்ந்து வேலை பார்க்க பல பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ ட்விட்டர்ல ஒரு விஷயம் ஹேஷ்டேகாக ட்ரெண்ட் ஆகணும்னா அவங்களுக்கு அங்கங்க சில்லறையை கொடுத்தா போதும். இது ஆக்சுவலாக பல்வேறு கட்சியோட ஐடி விங்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி செயல்படணும்னு சொல்லிட்டு ஒரு கிரியேட்டர் தெரிஞ்சாலே போதும், நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நம்புறேன். அப்பேற்பட்ட தரப்புல இருந்தா இந்த போல வீடியோஸ் எப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கான்னு தெரியல. ஏன்னா அந்த வீடியோல என்னென்ன இருக்குன்னா, ஒரு தடவை ஒரு மேடை பேச்சினப்ப கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, சத்யேந்தருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கலான்ற மாதிரி பேசுனதா சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போட்டு பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா ஜெயிலுக்குள்ள இவ்வளவு சுகபோகமா இருக்கிற ஒருத்தருக்கு பாரத ரத்னாவான்னு சொல்லிட்டு, இதுவும் அப் டு you, உங்ககிட்ட விட்டுற மக்களை நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம்னா ஒன்னே ஒன்று தான். ஆனால் அதை நான் சொல்ல விரும்பல, நீங்களே அந்த வீடியோ பார்த்துட்டு சிந்திங்க. வீடியோவை பார்த்த பிறகு நீங்களே சிந்திங்க, அதை ஆணித்தரமாக சொல்லிடுறேன். அந்த லீக் ஆச்சு லீக் ஆச்சுன்னு சொன்ன பாருங்க வீடியோ, அந்த வீடியோ தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.